சிறப்பிக்க இருக்கக்கூடிய பட்ஜெட்டை பற்றி விளக்கி பேச இருக்கக்கூடிய தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில மகளிர் அணியினுடைய தலைவி அன்பு சகோதரி உமாரதி அவர்களே, தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஊரக உள்ளாட்சி மேம்பாட்டு பிரிவினுடைய மாநில தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் சோழன் பழனிசாமி அவர்களே, எக்ஸ்எம்எல்ஏ அவர்களே, இந்த கூட்டத்திற்கு முன்னிலை பொறுப்பை வைத்துக் கொள்ளக்கூடிய இந்த நகரனுடைய தலைவர் ஆற்றல்மிகு தம்பி சிங்கம் அவர்களே, இந்த கூட்டத்திலே பங்கெடுத்து தன்னுடைய எழுச்சியுரையாற்ற வருகை தந்திருக்கக்கூடிய கோட்டத்தினுடைய பெருங்கோட்டத்தினுடைய பொறுப்பாளர் பேராசிரியர் கதலி நரசிங்க பெருமாள் அவர்களே, மாவட்டத்தினுடைய முன்னாள் மாவட்ட தலைவர் அன்பு சகோதரர் பி சி பாண்டியன் அவர்களே, முன்னாள் மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் லோகன்துரை அவர்களே, மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள் மோகன்தாஸ் அவர்களே, பிரபாகரன் அவர்களே, செல்லம் அவர்களே, வசந்த பாலாஜி அவர்களே, பைரவன் அவர்களே, குமார் அவர்களே, ராஜபிரபு அவர்களே, மாவட்டத்தினுடைய நிர்வாகி மலைச்சாமி அவர்களே, தங்கப்பொன் ராஜா அவர்களே, ஜெயராமன் அவர்களே, பாண்டியராஜன் அவர்களே, ஜெயகௌசல்யா அவர்களே, தண்டபாணி அவர்களே, அஜித்குமார் இளங்கோ அவர்களே, தேவகுமார் அவர்களே, பத்திநாத் அவர்களே, அணிப்பிரிவினுடைய தலைவர்கள் மகளிரினுடைய தலைவி முத்துமணி அவர்களே, விக்னேஷ் அவர்களே, தென்றல் சரவணன் அவர்களே, அறிவானந்தம் அவர்களே, பரமசிவம் அவர்களே, இந்த பகுதியினுடைய முன்னாள் மண்டலுடைய தலைவர்கள் அன்பு சகோதரர் லோகேந்திரராஜா அவர்களே, முருகேசன் அவர்களே, ஈஸ்வரன் அவர்களே, நந்தகோபால் அவர்களே, தெய்வம் அவர்களே, திரவியம் அவர்களே, தவராஜா அவர்களே, அன்னப்பராஜா அவர்களே, சேட் ரவீந்திரன் அவர்களே, மதிவாணன் அவர்களே, முத்துப்பாண்டி அவர்களே, விஜயகுமார் அவர்களே, நல்லபாண்டியன் அவர்களே, சரவணகுமார் அவர்களே, விமல்ராஜ் அவர்களே, பரமன் அவர்களே, கண்ணுச்சாமி அவர்களே, மணிகண்டன் அவர்களே, ரமேஷ் அவர்களே, சந்திரசேகர் அவர்களே, சஞ்சீவி கணேசன் அவர்களே, மணிமாறன் அவர்களே, ராமர் அவர்களே, காமராஜ் அவர்களே, மணிகண்டன் அவர்களே, இந்த பருவத்திலே புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள மண்டலுடைய தலைவராக சிறப்பாக பணி செய்து கொண்டு இருக்கக்கூடிய, பணி செய்ய காத்துக் கொண்டு இருக்கக்கூடிய புதிய மண்டல தலைவர்கள் அன்பு சகோதரர் சிங்கராஜா அவர்களே, அன்பு சகோதரர் முருகன் அவர்களே, அருண்குமார் அவர்களே, திவ்யா அவர்களே, ரவிக்குமார் அவர்களே, பொட்டிச்சாமி அவர்களே, சித்ராதேவி அவர்களே, மகேந்திரன் அவர்களே, மாயகிருஷ்ணன் அவர்களே, அழகர்சாமி அவர்களே, பொன்னரசு அவர்களே, சிங்கராஜ் அவர்களே, சுப்பையா பாண்டியன் அவர்களே, பழனிக்குமார் அவர்களே, சரவணகுமார் அவர்களே, கார்த்திக் அவர்களே, ராஜா அவர்களே, தெய்வம் அவர்களே, சிவகுரு அவர்களே, மற்றும் மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர்கள் சிங்கராஜ் அவர்களே, சின்னமணி அவர்களே, லட்சுமிவாசன் அவர்களே, வினோத்குமார் அவர்களே, விஜயகுமார் அவர்களே, கோபி அவர்களே, சின்னத்துறை அவர்களே, நவநீத கிருஷ்ணன் அவர்களே, மணிகண்டன் அவர்களே, செல்வேந்திரன் அவர்களே, மதுக்குமார் அவர்களே, ஈஸ்வரன் அவர்களே, கே கே ஜெயராமன் அவர்களே, முருகன் அவர்களே, ரவிசங்கர் அவர்களே, கணேசன் அவர்களே, உச்சாத்தன் அவர்களே, ஜெயஸ்ரீ அவர்களே, ரெங்கபாபு அவர்களே மற்றும் இந்நிகழ்விலே பங்கெடுத்திருக்கக்கூடிய என் அருமை, உங்களை எல்லாம் ஒற்றை வார்த்தையிலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால் என் அருமை காவிப்படை சொந்தங்களே, சின்னமனூர் நகரத்தைச் சேர்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்த பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நடந்து கொண்டிருக்கக்கூடிய அரசாங்கத்தின் மேடையிலே நிறைய தலைவர்களுடைய பெயர் விடுபட்டுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. பெரிய மனதோடு பொறுத்துக் கொண்டு அடுத்த தலைவருக்கு வழிவிட்டு கொடுக்கின்ற காரணத்தினாலே உங்கள் அனைவரையும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒப்பற்ற வழிகாட்டிகளை என்ற ஒரு சொல்லின் மூலியமாக அழைத்து அனைவருடைய பெயரும் அதில் அடங்கியிருப்பதாக பொருளை எடுத்துக்கொள்ள வேண்டுமாய் உங்களை பணிவோடு கேட்டுக்கொண்டு, தமிழகத்தினுடைய இந்த திராவிட மாடல் அரசாங்கத்தினுடைய செயல்பாடிலே கிட்டத்தட்ட சிக்கி சின்னவனமாகிக் கொண்டிருக்கக்கூடிய தமிழக வாக்காளர் பொதுஜன மக்களுக்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய சிங்கம் அண்ணாமலை அவர்களுடைய அறைகூவலை ஏற்று, அண்ணாமலை அவர்களுடைய அறைகூவலை ஏற்று மத்திய பட்ஜெட்டிலே தமிழகத்துக்கு வாரி வழங்கிய நலத்திட்டங்களை உங்களிடம் சொல்வதற்காக மாநிலத்திலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய நம்மளுடைய வழிகாட்டிகள் எல்லாம் சொல்ல இருக்கின்றார்கள். அந்த விஷயத்தெல்லாம் அவர்களிடம் விட்டுவிட்டு தமிழகத்தை தாண்டி இந்த தேனி மாவட்டத்தில் நடக்கக்கூடிய எண்ணற்ற இந்த போலி திராவிட மாடல் அரசாங்கம் செய்யக்கூடிய சேட்டைகள் எல்லாம் உங்களிடம் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். தேனி மாவட்டத்தினுடைய நிலப்பரப்பு, தேனி மாவட்டத்தினுடைய சிறப்பு, தேனி மாவட்டத்தினுடைய மிக முக்கியமான மகத்துவம் ஏனைய எந்த மாவட்டத்திற்கும் இல்லாத மூன்று பக்கம் மலைகள் சூடி ஒரு பக்கம் அந்த வாசலை வைத்திருக்கக்கூடிய ஒரே மாவட்டம் தேனி மாவட்டம். இயற்கை கொஞ்சக்கூடிய மாவட்டம் இந்த தேனி மாவட்டம். தேனி மாவட்டத்தினுடைய சிறப்பை பற்றி நம்மளுடைய சிறப்பை உலகமெல்லாம் பறைசாற்றிக் கொண்டே இருக்கின்றார்கள். சின்ன மாவட்டமாக காட்சி தந்து கொண்டிருக்கக்கூடிய தேனி மாவட்டம் பல சிறப்புகளை பெற்ற மாவட்டம். ஏனைய முதலமைச்சர்களை உள்ளடக்கி முதலமைச்சர்களை தந்த மாவட்டம் தேனி மாவட்டம். அப்படியாப்பட்ட மாவட்டத்தினுடைய சிறப்பு, அப்படியே மாவட்டத்தினுடைய அந்த ஒட்டுமொத்த எழுச்சி என்ன என்று சொன்னால், வளர்ச்சி திட்டங்களிலே பின்தங்கிய மாவட்டங்களிலே தேனி மாவட்டம் பிரதான மாவட்டமாக காட்சிப்படுத்திக் கொண்டு இருக்கின்றது. தேனி மாவட்டத்தினுடைய சிறப்புகளை, தேனி மாவட்டத்தினுடைய ஏனைய வளர்ச்சி திட்டங்களை மத்திய அரசாங்கத்தினுடைய துணையோடு தான் கொண்டு அதை கொண்டு சேர்க்க வேண்டியது இருக்கிறதே தவிர மாநில அரசாங்கம் ஒரு கிள்ளி கூட கொடுக்கறதில்ல, அள்ளி கொடுக்க வேண்டாம், கிள்ளி கூட கொடுக்கறதில்ல. அப்படியாப்பட்ட தமிழகத்தினால் வஞ்சிக்கப்பட்ட மாவட்டமாக தேனி மாவட்டம் காட்சிப்படுத்தக் கொண்டு இருக்கின்றது. தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள் மத்திய அரசாங்கம் தமிழகத்தை வஞ்சித்து விட்டதாக கருத்து கூறுகின்றார், காட்சிப்படுத்துகின்றார். தன்னுடைய வீடியோ வாயிலாக, அந்த வீடியோ ஷூட்டின் மூலியமாக மக்கள் வாக்காளர்களை மதிமயக்குவதற்காக பொய்யான செய்தியை சொல்லிக் கொண்டே இருக்கின்றார்.
யதார்த்தமான கள நிலவரம், அவர்களுடைய கூற்று உண்மையானால் இந்த தேனியிலிருந்து சொல்லுகின்றோம், தமிழக அரசு தேனி மாவட்டத்தை வஞ்சிக்கின்றது. மதுரைக்கு கிடைத்த வளர்ச்சி திட்டங்கள் தேனி மாவட்டத்திற்கு கிடைக்கல, திருச்சிக்கு கிடைத்த வளர்ச்சி திட்டங்கள் தேனி மாவட்டத்துக்கு கிடைக்கல, சென்னைக்கு கிடைத்த பெருநகர வளர்ச்சி திட்டம், வேலை வாய்ப்பு, ஏனைய தொழில் வாய்ப்புகள் எல்லாம் தேனி மாவட்டம் புறந்தள்ளப்பட்டு இருக்கின்றது, ஒதுக்கப்பட்டு இருக்கின்றது. நான் ஏற்கனவே இந்த மாவட்ட ஊராட்சியினுடைய துணை பெரும் தலைவராக கடந்த மாதம் வரைக்கும் நான் பணி செய்திருக்கின்றேன். அந்த அடிப்படையில் மாவட்ட ஊராட்சிக்கு நிதி ஒதுக்கீடு என்பது 100% நிதி ஒதுக்கீட்டில் 55% கிராம ஊராட்சிக்கும், 39% ஊராட்சி ஒன்றியத்திற்கும், வெறும் 6% தான் மாவட்ட ஊராட்சிக்கு. ஏற்கனவே இருந்த 8% நிதி ஒதுக்கீட்டை இந்த திராவிட மாடல் அரசாங்கம் 2% குறைத்து 6ஆக குறைத்திருக்கின்றார்கள். வளர்ச்சி திட்டங்களை கொடுக்க முடியவில்லை. அந்த அடிப்படையில் நிதி ஒதுக்கீடு மதுரை மாவட்டத்துக்கு கொடுத்த நிதி ஒதுக்கீடு அதிகமாக இருக்கும், தேனி மாவட்டத்தில் கம்மியா இருக்கும். திண்டுக்கலுக்கு ஒதுக்கக்கூடிய நிதி அதிகமா இருக்கும், தேனி மாவட்டத்தினுடைய மாவட்ட ஊராட்சிக்கு கொடுக்கக்கூடியது கம்மியா இருக்கும். ஏன்னு பார்த்தா மக்கள் தொகை அடிப்படையில் நிதி ஒதுக்கீடு இருக்கின்ற காரணத்தினால அந்த மக்களுடைய தொகையினுடைய அந்த கணக்கீட்டு பிரகாரம் தான் நிதி ஒதுக்கப்படுது. அந்த அடிப்படையில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 8 கோடி மக்களுக்கு மத்திய அரசாங்கம் நிதி ஒதுக்குதே தவிர உத்தரப்பிரதேசத்தில் 30 கோடிக்கு மேல இருக்கக்கூடிய ஜனக்கூட்டத்திற்கு எவ்வாறு நிதி ஒதுக்க வேண்டும், இதுதான் எக்ஸாம்பிள். அந்த வகையில இந்த போலியான திராவிட மாடல் அரசு தேர்தல் நேரத்தில் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றல. தேர்தல் நேரத்தில் சொன்ன எந்த ஒரு மக்களுக்கு செய்ய வேண்டிய எந்த திட்டத்தையும் அமுல்படுத்தல. ஒரு மிகப்பெரிய கொடுமை நடந்திருக்குங்க. 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக 2003 8வது மாசத்துல அந்த பாராளுமன்ற தேர்தலை மனதில் வைத்து இந்த முதியோர் உதவி பென்ஷன் திட்டத்திற்காக யாரெல்லாம் அப்ளை பண்ணாங்களோ அத்தனை பேர்த்திற்கும் அந்த அனுமதி மட்டும் வழங்கியிருக்காங்க. எந்த மாசம்? 2003 8வது மாசம் வழங்கினது. இன்னும் ஏனைய அந்த அனுமதி பெற்றவர்களுக்கு அவர்களுடைய வங்கி தொகையில அவர்களுடைய வைப்பு நிதியாக 1000 ரூபாய் செலுத்தல. வயது மூப்பின் காரணமாக எத்தனையோ பேர் ஒரு மாதம் 1000 ரூபாயை கூட வாங்காம உயிரிழந்தவர்கள் இந்த தேனி மாவட்டத்தில் மட்டும் நூற்றுக்கணக்கான முதியவர்கள் உயிரை இழந்திருக்கின்றார்கள். நடந்தே தவிச்சிருக்காங்க. பேங்க்ல போய் பார்த்து ஐயா வரவு வச்சிருக்காங்களா, 1000 ரூபாய் வந்திருக்காயா, ஏக்கத்தோடு பார்த்து கடைசி வரைக்கும் ஏக்கத்தோடையே சாக விட்ட இந்த மனசாட்சியற்ற அரசு தமிழக அரசு.
இன்னும் கூட வரவு வைக்கல. அந்த அடிப்படையில் தேனி மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோரிக்கை, எந்த தேதியில அவங்களுக்கு அந்த முதியோர் பென்ஷனுக்கான அனுமதி வழங்கப்பட்டதோ அந்த தேதியை கணக்கிட்டு ஒட்டுமொத்த பணத்தையும் அவங்களுடைய வங்கி கணக்கிலே வரவு வைக்க வேண்டும் என்பதை ஏற்கனவே மாவட்ட ஊராட்சி குழு கூட்டத்தில் தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில மக்கள் மத்தியிலே இந்த தீர்மானத்தின் மூலியமாக இந்த செய்தியை தமிழக அரசிற்கு முன்மொழிய கடமைப்பட்டிருக்கின்றது. ஏன்னா அடுத்த கட்ட போராட்டம் என்பது பாதிக்கப்பட்ட மக்களை ஒன்று திரட்டி மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவருடைய அலுவலகத்தில் முற்றுகையிட காத்திருக்கும். அந்த அடிப்படையில் உடனடியாக அந்த மக்களுக்கு, அந்த ஆர்டரை வைத்திருக்கக்கூடிய மக்களுக்கு பணத்தை செலுத்தணும். இந்த தமிழ்நாடு இந்த ஊருக்கு மிகப்பெரிய சிறப்பு இருக்கு. செப்பேடு புகழ் சின்னமனூர் எத்தனை பேர்த்துக்கு தெரியும்? இன்னொரு சிறப்பு இந்த ஊருக்கு தெரியுமா? நம்மளுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய கண்ணகி கோயில், கண்ணகி கோயில்ல கருணாநிதி அவர்கள் பூம்புகார் என்ற ஒரு படத்துக்கு கதைவசனம் எழுதி அவருக்கு புகழை சேர்க்கும் அதோ பூம்புகார் கொண்ட கலைஞர்லாம் சொல்லி வாழ்த்து கோஷம் எல்லாம் போடுவாங்க. அப்படியாப்பட்ட மதுரையிலே நீதி கேட்ட கண்ணகிக்கு அந்த வேளை நடந்து வந்து இருக்கக்கூடிய இருப்பிடமாக இந்த இடம் காட்சிப்படுத்தப்பட்டு இருக்கின்றது. அந்த வகையிலே கண்ணகி அவர்கள் நம்மளுடைய சின்னமனூருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த கண்ணம்மா கார்டன் என்று சொல்லக்கூடிய இடத்துல கண்ணகி கோயில், கண்ணகி உட்கார்ந்து இளைப்பாரி சென்ற இடம் இன்றும் அந்த இடத்துல இருந்து கொண்டிருக்கின்றது. சின்னமனூருக்கு மிகப்பெரிய சிறப்பு, கண்ணகி உட்கார்ந்த இடத்துல இன்னும் அந்த கோயில் இருக்கின்றது. அப்படியாப்பட்ட கண்ணகிக்கு இங்க இருக்கக்கூடிய பளியன்குடிசிலிருந்து 5 கிலோமீட்டர் நடந்து செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை தமிழ்நாடு அரசாங்கம் தடுத்து நிறுத்தி ஒட்டுமொத்தமாக வாகனத்தின் மூலியமாக கேரளாவுடைய எல்லைக்குள்ளே சென்று மீண்டும் தமிழக எல்லைக்கு திரும்பக்கூடிய அளவில் 70 கிலோமீட்டர் அளவில் நம்மளுக்கான அந்த சித்ரா பௌர்ணமி காலகட்டத்தில் பக்தர்களுக்கான சிரமத்தை கொடுக்கக்கூடிய அரசாங்கமாக இந்த அரசாங்கம் இருந்து கொண்டே இருக்கின்றது. 2 ஆண்டுகளுக்கு முன்பாக சட்டசபையிலே இந்த கண்ணகி கோட்டத்திற்கு ரோடு வசதி செய்து கொடுப்பதற்காக 20 லட்சம் ரூபாய்க்கான திட்ட மதிப்பீடை உருவாக்குவதற்கான ஒரு ஆய்வு பணிக்கு திட்டம் ஆய்வு அறிக்கை சமர்ப்பிச்சாச்சு. கிட்டத்தட்ட 2.5 வருஷமாச்சு. இன்னும் அதற்கான ரோடு அமைச்சு கொடுக்காதனால நம்மளுடைய கற்புக்கு அரசி, நீதிக்கு இலக்கணமாக திகழ்ந்தவர் இவர்களெல்லாம் பூம்புகார் என்ற பட கதவசனை எழுதி அதன் மூலியமாக ஆட்சியை பிடித்தவர்கள் கண்ணகிக்கே நீதி கேட்கக்கூடிய கண்ணகிக்கே நீதி சொல்லல. அப்படியாப்பட்ட இந்த திராவிட மாடல் அரசாங்கத்திற்கு பிரசித்தி பெற்ற கண்ணகி கோட்டத்தில் இருக்கக்கூடிய கண்ணகி கோயிலுக்கான அந்த நிதி ஒதுக்கீட்டின் பிரகாரம் நீங்க ஒரு மிகப்பெரிய அந்த ரோடு வசதியை செய்து கொடுக்க வேண்டும் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டு இருக்கின்றோம். இப்பேற்பட்ட சின்ன மாவட்டத்தில் குற்ற நடைமுறையில, குற்ற எண்ணிக்கையில, சைபர் கிரைம்களுடைய குற்றத்துல, கிரைம் குற்றத்துல தமிழ்நாட்டிலே முதலிடம்ங்க தேனி மாவட்டம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலே சைபர் கிரைம் நடக்கக்கூடிய மாவட்டத்திலே முதலிடம் பெற்றது இப்பேற்பட்ட நம்மளுடைய சின்ன மாவட்டம், இயற்கை கொஞ்சக்கூடிய மாவட்டம் இந்த தேனி மாவட்டம். இதற்கு யார் பொறுப்பேற்க வேண்டும்? தமிழகத்தினுடைய தேனி மாவட்டத்தினுடைய காவல்துறை, தேனி மாவட்டத்தினுடைய காவல்துறை பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூன்றாவது பருவத்தில் நாங்கெல்லாம் பொறுப்புல இருக்கோம். நாங்க யாருக்கிட்டையும் ரயில்வேல உனக்கு வேலை வாங்கி தரேன்னு காசு கேட்கல, இல்ல ரயில்வேல வேலை வாங்கி கொடுங்கன்னு சொல்லி பணம் வாங்கல. ஆனா இப்படி ஆன்லைன் மோசடியிலையும் ஏமாற்று விஷயத்திலையும் போர்ஜரி செய்யறதுலையும் யார் இருக்கான்னு சொன்னா திமுக காரன். திமுக காரன் மத்திய ரயில்வேல வேலை வாங்கி தரேன்னு சொல்லி எத்தனையோ பேருக்கு பணத்தை வாங்கி கொண்டு சுருட்டு இருக்கான். பேப்பர்ல பார்த்தா இந்த மோசடி செய்தி எதெல்லாம் வருதோ அது தேனி மாவட்டம் இடம்பெறாத செய்தியே இல்லை. இந்த மோசடி செய்திகள்ல தேனி மாவட்டம் அந்த இடம்பெறாத நாள் அந்த டெய்லி வெளியிடக்கூடிய பேப்பர்ல இல்லாத செய்தியே இல்லை. அந்த அளவிற்கு மோசடி நடக்கக்கூடிய இடமாக தேனி மாவட்டத்தை கட்டுப்படுத்த தவறிய தேனி மாவட்ட காவல்துறையை வன்மையாக கண்டிக்கின்றார். கஞ்சா விற்கிறவன் யாருன்னு தெரியாதா? சாராய விற்கிறவன் யாருன்னு தெரியாதா? ரியல் எஸ்டேட் புரோக்கர் பேர்ல எத்தனை பேர் ஏமாற்றம் பண்றான்னு உனக்கு தெரியாதா? அதே மாதிரி நம்மளுடைய பெண்களுக்கு கடன் கொடுக்கிறேன்னு சொல்லி எத்தனை பேர் எத்தனையோ குடும்பத்தை அழிச்சிருக்காங்க அந்த தேனி மாவட்டத்தில் தெரியாதா? அதெல்லாம் விட்டு விட்டு ஏதோ தேனி மாவட்டம் சட்ட ஒழுங்குல சரியாக இருப்பதை போன்று எங்கேயோ நடக்கிற திருப்பரங்குன்றத்தினுடைய ஆறுபடை வீடான முதல் படையான திருப்பரங்குன்றத்தினுடைய மலைக்காக உரிமை காக்க போராடுவதற்காக தயாராக இருந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொறுப்பாளர்களும் தொண்டர்களையும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கைது செய்த காவல்துறையே, சட்ட ஒழுங்கு என்னாச்சு? எங்கேயோ நடக்கக்கூடிய சர்வதேச அளவில் நடக்கக்கூடிய வெடிகுண்டு வெடிப்பு, தேசிய அளவில் நடக்கக்கூடிய பயங்கரவாத செயலுக்கு தேனி மாவட்டம் ஒரு அடைக்கலமாக இருக்கின்றதை நீங்க உணரல, உணர்த்தல. என்னையே வந்து இங்க வந்து கைது செய்து போறாங்க. பாளையத்துல வந்து, சின்னமனூர்ல வந்து, தேனியில வந்து, பெரியகுளத்துல வந்து. உங்கள் காவல்துறையினுடைய புலனாய்வு அமைப்பினுடைய லட்சணம் தும்பை விட்டு வாழ பிடிக்கக்கூடிய அளவில் இருக்கு. இனியுமாச்சும் அதற்கான சாத்தியக்கூறை உருவாக்கி தேனி மாவட்டத்தில் பெரிய அளவில் அசம்பாவிதம் நடக்காத அளவில் பயங்கரவாத செயலிலே ஈடுபட்டவர்கள் எத்தனையோ பேர் தஞ்சம் அடைஞ்சிருக்கான். அவனெல்லாம் கண்டு ஆராய்ஞ்சு கைது செய்யக்கூடிய அந்த வேலைகளை நீங்களாம் ஈடுபட வேண்டும் என்பது தேனி மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேண்டுகோள். அதே போல தேனி மாவட்டத்தில் அரசு ரீதியாக, நிர்வாக ரீதியாக ஜல்ஜீவன் மிஷன் ஒரு திட்டம் பிரதம மந்திரியுடைய மிகப்பெரிய கனவு திட்டம்ங்க. 2024க்குள்ள இந்த திட்டம் ஆரம்பிக்கும் பொழுது அனைவருக்கும் சுத்தமான குடிநீர் வழங்க வேண்டும் என்பதற்காக, கிராமப்புற மக்களுக்கு சுத்தமான குடிநீர் வழங்குவதற்காக உருவாக்கப்பட்ட இந்த திட்டம், இந்த திட்டத்தினுடைய பங்களிப்பு அந்த பயனாளி 10% கொடுக்கணும். மத்திய மாநில அரசாங்கத்தினுடைய சமச்சீரான நிதி பதிவு கூட இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட இந்த திட்டத்தினுடைய செயல்பாட்டில் தேனி மாவட்டத்தில் திட்டமிட்ட ரீதியில பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நற்பெயர் ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக மாவட்ட ஆட்சியாளர்களுக்கும் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்த அதிகாரிகளும் திட்டமிட்ட ரீதியிலே இந்த திட்டத்தை தேனி மாவட்டத்திலே தோற்கடிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இதற்கு பதில் சொல்லியே ஆக வேண்டியிருக்கின்றது. இதற்கு பதில் சொல்லி ஆக வேண்டியிருக்கின்றது. அந்த வகையில தேனி மாவட்டத்தினுடைய இந்த திட்டத்திற்கான மிகப்பெரிய போராட்ட களம் உருவாக இருக்கின்றது. அதற்கெல்லாம் பாதிக்கப்பட்ட மக்கள் அனைவரும் தன்னுடைய குரலை எழுப்புவதற்காக சாத்தியக்கூறை உருவாக்க வேண்டும். இன்னொரு விஷயம், தமிழ்நாடு மிகவும் சிறப்பான ஒரு மாநிலமாக, தன்னிறைவு பெற்ற ஒரு மாநிலமாக, குறியீட்டில் வளர்ச்சியடைந்த மாநிலமாக இருக்கக்கூடிய தமிழ்நாடாக காட்சிப்படுத்தக்கூடிய தமிழ்நாட்டினுடைய அங்க லட்சணம் பூமிதான இயக்கத்திலே தேனி மாவட்டத்தினுடைய கிராமங்கள் ஒட்டுமொத்த மொத்தமான கிராமங்கள் ஆயிரக்கணக்கான குடியிருப்புகள் இருக்கு. அப்படியாப்பட்ட குடியிருப்புகளை இந்த திராவிட கட்சிகள் மாறி மாறி ஆட்சி செய்து 50 ஆண்டுகள் கடந்தும் கூட பட்டா கொடுக்க வக்கில்லைங்க, பட்டா கொடுக்கல. இதனால மத்திய அரசாங்கம் எத்தனையோ திட்டத்தை வகுத்து கொடுத்தாலும் கூட பட்டா இல்லாத ஒரே காரணத்திற்காக திட்டம் போய் சேர முடியாத ஒரு சூழ்நிலை சுதந்திர இந்தியாவில் 75 ஆண்டுகள் கழித்தும் கூட இந்த தமிழகத்தில் எத்தனையோ கிராமங்கள் அடிப்படை வசதிகளுக்காக ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையை மக்கள் வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய பணியிலே பாரதிய ஜனதா கட்சி ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில தேனி மாவட்டத்தில் ஒட்டுமொத்தமாக 40,000 குடும்பங்களைச் சேர்ந்த கிட்டத்தட்ட 70 கிராமங்களில் இன்னும் பழைய கற்கால மக்களை போன்ற எந்த அடிப்படை வசதியும் இல்லாமல் வாழ்ந்து கொண்டு இருப்பவர்களுக்காக போராடக்கூடிய போராட்ட களத்தை முன்னெடுக்க போகின்றோம். நீங்கள் அனைவரும் மண்ணை காக்க, தேனி மாவட்டத்தை காக்க நீங்கள் அனைவரும் நம்மளுடைய போராட்ட களத்தை முக்கியமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய பகுதியில் மிக சிறப்பான ஒரு பங்களிப்போடு கலந்து கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் இந்த நகரமுடைய தலைவரையும் ஒட்டுமொத்த நிர்வாகிகளையும் பாராட்ட கடமைப்பட்டு இருக்கின்ற ரெண்டே நாள் தான் டைம் கொடுத்தோம். ரெண்டே நாள் நிகழ்ச்சி ஏற்பாட்டிற்காக இரண்டே நாளில் எவ்வளவு பெரிய சிறப்பான ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்த ஒட்டுமொத்த தலைவர் உள்ளடக்கிய சின்னமனூர் நகர் நிர்வாகிகள் அனைவருக்கும் தேனி மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த பகுதியைச் சேர்ந்த பொன் ஆனந்த், பிரபாகரன், MS Paramasivan, Vinodkumar, நம்மளுடைய லோகேந்திரராஜன், மாரிச்செல்வம், சசிகுமார், கணேசன், பிரபு, பால்பாண்டியன், மகாதேவன், ஜெயசீலன், நாகராஜன், குப்பமுத்து, சிறு பாரதி ராஜா மற்றும் இந்த பகுதியைச் சேர்ந்த ஒட்டுமொத்த இளைஞர் அணிகளுக்கும் தேனி மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.